பஜ்ஜி மிளகாயில் பஜ்ஜி மட்டும்தான் பண்ணுமா என்ன? என்னோடய ஸ்டைலில் சூப்பராக ஒரு gravy recipe பார்க்கலாம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்பயும் ஒரே மாதிரி gravy செய்யாமல் இந்த gravy try பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை, ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு, அரை ஸ்பூன் கசகசா, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் வரமல்லி, சின்ன துண்டு புளி சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கை நிறைய தேங்காய் துருவல், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் நல்லா வலுவலுன்னு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். 3 பஜ்ஜி மிளகாய் எடுத்திருக்கேன். மேலே காம்பு பகுதி நீக்கிட்டு உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப காரமாக இருக்கும். இப்படி ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், கட் பண்ணி வச்சுருந்த மிளகாய், கொஞ்சமாக உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் பொடியாக நறுக்கின ஒரு பெரிய வெங்காயம், அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். 2 பழுத்த தக்காளியை மிக்சி ஜாரில் அரைச்சி அதையும் உள்ளே சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருந்த மசாலா, தண்ணி, உப்பு சேர்த்து மூடி ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வைங்க. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் வெல்லம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நமக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கை நிறைய கொத்தமல்லி தழை தூவி சர்வ் பண்ணி பாருங்கள். வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.